உங்களுக்கு ஒரு செகண்டரி இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் ஒரு கிஃப்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் சென்னையிலேருந்து. பன்னெண்டு லட்ச ரூபா முதலீடுல உலகத்தில் மிகச்சிறந்த பிஸ்னஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து ப்ராடக்ட் வாங்கி, வெறும் ஐயாயிரம் ரூபா முதலீடு இருந்தால் போதும், உங்களுக்கு நூறு வகையான பொருட்கள் உங்கள்கிட்ட கொடுப்போம். அதை வந்து உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் விற்றுக்கலாம். உங்களுக்கு ட்ரெஸ்ஸில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை என்னால் சேல் பண்ண முடியும்னா சேல் பண்ணுங்கள். இல்லை லேடிஸோட காஸ்மெட்டிக் பொருளில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை சேல்ஸ் பண்ணுங்கள். டாய்ஸ் தான் என்னால் விற்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது விற்றுக்குங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னாலும் அது ஓகே. உங்களுக்கு சப்ளிமேஷனோட ப்ராடக்ட் வேணும், water bottle, coffee cup, pillow, இதெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சப்ளிமேஷன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்குடைய எல்லா வகையான மெட்டீரியலும் எங்கிட்ட இருக்குது. ஏன் வாங்கணும்னா ரெண்டு காரணம். மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் விற்கிறாங்களோ அதோட ரொம்ப குறைஞ்ச ரேட்டில் நாங்கள் வந்து விற்றுட்ருக்கோம். ரெண்டாவது விஷயம், சப்போஸ் நீங்கள் ஒரு ஆறு மாதம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பெரும்பாலானவங்க ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எனக்கு அதுக்கடுத்து பிஸ்னஸ் பண்ண தெரியல, எனக்கு இந்த ப்ராடக்ட்டை விற்றுட்டு வேறு ப்ராடக்ட் கொடுங்கனாலும் நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம். இல்லை எனக்கு வேண்டாம் கூட நாங்கள் ரிட்டர்ன் கொடுக்குறோம். அஃப்கோர்ஸ் இரு இருபது பர்சன்ட் வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜாக நாங்கள் எடுத்தாலும் கூட நிச்சயமாக நாங்களே வித்த பொருளை ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா இருந்துச்சு, பிஸ்னஸ் பண்ணணும் ஆசையாக இருந்ததுன்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணலாம்.